ஜானி சந்தியா சீரியல் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாதிரிட்டா இருக்கும். நம்ம தனா வந்து மாயா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன வாழ்க்கையெல்லாம் நல்லா போயிட்டுருக்கா, கதிர்கிட்ட வந்து சகஜமாக பேசுகிற போல இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்காங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசும்போது கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. நம்ம மாயா வந்து,
நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் வாழ்க்கை ரொம்ப வந்து இனிமையாக சந்தோஷமாக வந்து அமையுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து, என்ன தானா ஏதோ ஒன்று யோசிக்கிற தயங்குற மாதிரி இருக்கே. இல்லைப்பா எனக்கு ஷூ வேணும், அதான் யோசிச்சுட்ருக்கேன். மாமா கிட்ட சொன்னேன்னா கடையே வச்சு கொடுக்க போகிறாரு, அதுலேருந்து ஏதாவது ஒரு ஷூ வந்து வாங்கிக்க வேண்டியது தானே. அவங்க வாங்கி கொடுக்கறதுல எனக்கு என்ன இருக்குது, எனக்கு பிடிச்சவங்க தானே எனக்கு எந்த தேவையாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்து தரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிற, நான் வாங்கணும்னு நினைக்கிறியா, இதுவே உனக்கு புரிய மாட்டேங்குதாங்கிற மாதிரி தானே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு கடையில் வந்து வேலை பார்க்குறாங்க, நல்லா வந்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு பத்தாயிரம் வேணுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நீ வேலை பார்த்து முடிப்பா, நான் உனக்கு வாங்கி தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே போகும்போது, பரவாயில்லப்பா நீ சூப்பராக வந்து வேலை பார்த்துருக்க, நான் உனக்கு கை நிறையா வந்து காசு தரேன்னு சொல்லி காசு கொடுக்குறாங்க. நாளைக்கு வராமலாம் போயிட மாட்டேன்ல. என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு அவசிய தேவைக்கு நீங்கள் காசு கொடுத்துருக்கீங்க, நான் எப்படி வராமல் போவேங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒரு பிரம்மாண்டமான ஷூ கடைக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு ஒரு ஷூ வந்து வாங்குறாங்க. தனாக்கு இது வாங்கி கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக போகிறாங்க. நல்ல வேளை அந்த ஓனர் வந்து நம்ம காசு கொடுத்தனால தான் எல்லாமே நடந்துச்சுங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வீட்டுக்கு வராங்க. ஒரு பார்சல் எடுத்துகிட்டு வராங்க. என்னது இவன் கையில் வந்து பார்சல் எடுத்துகிட்டு போகிறான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணி அவன் எடுத்துகிட்டு போனால் எனக்கு என்ன, வாங்க நம்ம வேலையை பார்ப்போங்கிற மாதிரி சொன்னோன்னா அவங்க மாட்டுக்கு வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போகும்போது தனா மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தனா உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வாங்கிட்டு வந்திருப்பான் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏன் பிரித்து பாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கதிர் கதிர் வந்து சொன்னோன்னா அப்படியே பிரித்து பார்க்குறாங்க. ஷூ இருக்குது, அதுவும் பிங்க் கலரில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசும்போது அப்படியே ஹக் பண்ணுறாங்க. தனா உன்னோட நடவடிக்கையில் ஏகப்பட்ட சேஞ்சஸ்லாம் இருக்குது போல இருக்கே. ஆமாம் நான் இந்த போட்டியில் வந்து ஜெயிக்கிறதுக்காக தான் இருக்கேன், கண்டிப்பாக ஜெயிச்சோன்னே அப்பா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி நான் கேட்க போகிறேன். அப்பா வந்து என் ஆசையை வந்து நிறைவேற்றி தருவாங்க. இனிமேட்டு எனக்கு நீ தான் உனக்கு நான் தாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து தனா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து பத்மா பார்வதி வந்து பார்க்குறாங்க. என்னது கதிரும் தனாவும் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, கதிர் வந்து தனாவோட மனசை வந்து மாற்றிட்டானா, எப்படி இதெல்லாம் சாத்தியம், எனக்கு ஒன்றுமே புரியல. பார்த்தீங்களா அக்கா, நான் தான் வரணும் வரணும்னு சொன்னேன்ல, அவன் பார்சல் வாங்கும்போது சரி ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கியிருப்பான்னு பார்த்தா தனாக்காக ஷூ வாங்கிட்டு வந்து கொடுத்து அவன் ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு தனாவோட மனசை வந்து மாற்றிட்டான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பித்தாலே உங்களுக்கு தான் பிரச்சனையாகும்னு பார்வதி வந்து பேசுகிறாங்க. என்ன ஆகும்? ஆமாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாலே பாதி பிரச்சனை வந்து தீந்துடும். ஏன்னா தனா வந்து வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நம்ம சீனு வந்து மாயாவை தள்ளி வச்சுருக்காங்க. கார்த்தி இருக்காங்கங்கிற விஷயத்தையும் வந்து போட்டு உடச்சிட்டாங்க நம்ம ஜானகி அம்மா இந்த பக்கம் இவங்க வாழ்க்கையும் வந்து சரியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு பேரனோ பேத்தியோ கிடச்சிரும்ல, மாயா போட்ட சவாலில் ஜெயிச்சிருவாள்ல அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அவங்களுக்கு. அச்சச்சோ, மாயா என்கிட்ட போட்ட சவாலில் ஜெயிச்சிருவாளா, இது நடக்கவே கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும், இல்லை ரகுராம் கிட்ட மாட்டி விடணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அண்ணன் கதிர் சரியில்லைண்ணா அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்குது, என்ன சொல்கிறீங்க, ஏன் எனக்கு பிடிக்காதவங்களை பற்றியே என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் மாயா கதிரை பற்றி பேசாமல் இருக்க மாட்டீங்களா? அண்ணா இது உன் பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லும்போது சமயம் வந்து திரும்பி பார்க்குறாங்க நம்ம ரகுராம். என்ன சொல்கிற, என் பொண்ணுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா, கதிர் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கானே, தனாவோட மனசை மாற்றுறதுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அவன் என்ன பேசினாலும் என் பொண்ணு வந்து மாற மாட்டா அப்படின்னு நீ வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும். என் பொண்ணு எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டா, யார் வேணால் எப்படி வேணாலும் போகலாம், ஆனால் என் பொண்ணு எப்போதும் எனக்காக தான் நிற்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சரிண்ணே நீ வந்து பாருண்ணே, அப்போ தானே உனக்கும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சுத்தமாக வந்து புரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அதையும் தான் நான் பார்க்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வேக வேகமாக அவங்க ரூம் பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. கதிரும் தனாவும் யதார்த்தமாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேசுகிறது வந்து நிப்பாட்டிட்டாங்க போல இருக்குது. இதை வந்து ரகுராம் வந்து பார்க்குறாங்க. என்ன சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசக்கூட இல்லையே, என்னென்னமோ சொன்னீங்க அப்படின்னு சொன்னோன்னே அண்ணன் இங்கே வந்தோன்னே எல்லாமே வந்து மாறி போச்சுண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி சமாளிக்கும் போது சும்மானு இருங்க, என் பொண்ணை பற்றி பேசும்போது யாராக இருந்தாலும் கவனமாக வந்து பேசணும், நான் யார் பேசுறதையும் வந்து கேட்க மாட்டேன் நம்ப மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து ஒன்றும் புரியலச்சே, கடைசி நேரத்தில் வந்து அவங்க இப்படியெல்லாம் வந்து மாறுவாங்க நான் எதிரே பார்க்கலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி விடுங்கக்கா பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.